ஈரான் இஸ்ரேல் இடையில் இப்போது ஏற்பட்டிருப்பது யுத்த நிறுத்தமா அல்லது அடுத்த போருக்கான இடைவெளியா?
ஒரு போர் நிறுத்தம் என்றால் போரிடுகின்ற இரு தரப்பும் அமர வேண்டும், பேச வேண்டும், ஒரு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட வேண்டும் அல்லது ஒரு இணக்கத்திற்கு வர வேண்டும்.
சிரியாவுக்குள் அவர்கள் போன போதுதான் போட்டி ஏகாதிபத்தியங்களாக என்று கருதப்படும் சீனா, ரஷ்யா போன்றவை விழித்துக் கொண்டன.
ட்ரோனை அறிமுகப்படுத்தியது அமெரிக்கா தான். ஆனால் சீனாவுடைய உதவியோடு தரையிறக்கி ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்து ஈரானும் சைனாவும் அதை தயாரிக்க தொடங்கிய போது இவை எல்லாவற்றையும் முன்னேறி கொண்டு அவர்கள் முன்னே போய்விட்டார்கள்.
ஈராக் ஓடு பொருளாதார தடைகள் ஈராக் மீது விதிக்கப்பட்ட போது கூட பிரான்ஸ் திருட்டுத்தனமாக அல்லது இந்த பொருளாதார தடைகளை மீறி அவர்களிடமிருந்து தனது தேவைக்காக கச்சா எண்ணெயை பெற்றுக்கொண்டதுதானே.
உலகத்திலே இரண்டாவது பெரிய லித்தியம் படுக்கை அங்குதான் கண்டுபிடிக்கப்படுகிறது. இந்த லித்தியம் வெள்ளை தங்கம் என்று சொல்லப்படுகிறது.
அது வெறுமனே அமெரிக்காவின் யுத்த கண்காட்சி சாலையாக அல்லது மத்திய கிழக்கின் வேட்டநாயாக மட்டும் செயற்பட்டதா, அல்லது இஸ்ரேலுக்கும் அதனுடைய உள்ளார்ந்த விரிவாதிக்க நோக்கங்கள், ஹெகமோனியல் திட்டங்கள் இருந்ததா?
ஒரு கமாண்டர் ஆணையிடுவது போல அனைவரையும் வர சொல்லி ஒரே இடத்தில் போட்டு தள்ளினார்கள். சில பேர் வீட்டிலே தூங்கி கொண்டிருக்கும் போது அவர்கள் இழக்கப்பட்டார்கள்.
பலஸ்தீனிடமிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை மலிவு விலைக்கு வாங்கி அதே காசாவில் குடியிருக்கும் பலஸ்தீனிய மக்களுடைய கூலி உழைப்பை சுரண்டி நவீன தொழிற்சாலைகளை அமைத்து இஸ்ரேலில் இருந்து மேலத்தேயங்களுக்கு ஏற்றுமதி செய்தார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம்.
இந்த மொசாடை பிடிப்பதற்காக ஒரு விசேட படை ஒன்று அமைக்கப்பட்டது. கடைசியாக பார்த்தால் அந்த விசேட படையின் தலைவராக இருப்பவரே ஒரு மொசாட்.
KAELEER நேர்களுக்கு வணக்கம். ஈரான் இஸ்ரேல் இடையில் இப்போது ஏற்பட்டிருப்பது யுத்த நிறுத்தமா அல்லது அடுத்த போருக்கான இடைவெளியா என்ற தலைப்பில் இன்றைய சூழ்நிலையை ஆராய எங்களோடு பி ஏ காதர் என்று பரவலாக அழைக்கப்பட்ட இருபதாம் நூற்றாண்டின் நவீன அடிமைத்தனம் என்ற மலையக மக்களுடைய அவலங்களை ஆவணமாக்கிய பெருமைக்கு சொந்தக்காரரான காதர் மாஸ்டர் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் அருள், வணக்கம் KAELEER நேயர்களே.
சொல்லுங்கள், என்ன நடக்கிறது? ஒரு இடைவெளி என்பதா அல்லது உண்மையிலேயே யுத்த நிறுத்தம் என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றதா?
இதனை ஏன் இவ்வளவு அவசரமாக, அதுவும் ஒரு போர் நிறுத்தம் என்றால் போரிடுகின்ற இரு தரப்பும் அமர வேண்டும், பேச வேண்டும், ஒரு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட வேண்டும் அல்லது ஒரு இணக்கத்திற்கு வர வேண்டும். இது எதுவுமே இல்லாமல் திடீரென்று போர் உச்ச நிலையில் இருக்கும்போது ட்விட்டரிலே அமெரிக்காவின் நாட்டாமை ட்விட்டர் மன்னன் ட்ரம்ப் ட்விட்டரின் மூலமாக இந்த யுத்தத்தை நிறுத்தியிருக்கிறார். இதில் வேடிக்கை என்னவென்றால் இருதரப்பும் அதுக்கு ஒத்து போயிருக்கிறது. இதுதான் இங்கே இருக்கின்ற பிரச்சனை. ஈரான் முரண்டு பிடித்தது, இல்லை நாங்கள் தாக்குவோம் என்று சொன்னது. நெத்தன்யாவுக்கும் இந்த உடன்பாடு இல்லை. அவருக்கு தெரியும் தன்னால் இந்த போரை தொடர முடியாது, ஆனால் அமெரிக்கா தனக்காக போராட வேண்டும் என்று நினைத்தார். ஈரான் அமெரிக்கா வரட்டும், நான் ஒரு கை பார்க்கிறேன் என்று சொன்னது. ஆனால் திடீரென்று இந்த பேக் சேனல் உரையாடல் என்று சொல்வார்களே, அப்படி ஒரு உரையாடல் கட்டார் மூலமாக நடத்தப்பட்டு திடீரென்று இந்த போராட்டம் ஒரு ட்விட்டரின் மூலம் நிறுத்தப்பட்டிருக்கிறது.
ஆனால் இப்படியான போர்கள், போர் நிறுத்தங்கள் எல்லாவற்றுக்கும் திரைமறைவு உரையாடல்கள் தானே அடிப்படையாக இருக்கின்றது.
நிச்சயமாக பல உதாரணங்களை சொல்ல முடியும். ஈரான் அமெரிக்க தூதர் ஆலயத்தை மாணவர்கள் புகுந்து அவர்களை பனை கைதிகளாக பிடித்து சென்ற போது ஒரு நீண்ட உரையாடல் நடைபெற்றது, போராட்டங்கள் நடைபெற்றன.
சுற்றி வளைக்கிறது
ஆனால் கடைசியாக என்ன நடைபெற்றது? ரீகன் தான் அந்த பனை கைதிகளை விடுதலை செய்வேன் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்தார். பிறகுதான் தெரிய வந்தது, அதை ஒரு ஸ்கேண்டல் என்று சொல்வார்கள், ரீகன் கான்ட்ரா ஸ்கேண்டல் என்று சொல்வார்கள். என்ன நடந்தது என்றால், திரைமறைவிலே இவர்களுக்கு ஆயுதத்தையும் பணத்தையும் கொடுத்து அந்த பணத்தை கொன்ட்ரா என்று சொல்கின்ற நிக்கரகுவாவிலே போரா போராடு நிக்கரகுவாவில் நடைபெற்று கொண்டிருந்த போராட்டத்திற்கு எதிராக அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட அந்த கொன்ட்ராவுக்கு அந்த பணத்தை கொடுத்தார் என்பது பிறகு தெரிய வந்தது. அவை இந்த பேக் சேனல் உரையாடல் என்பது ஒரு புதிய விடயம் அல்ல. அதே போல தான் இங்கே ஃப்ரைடே அக்ரிமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற ஐரிஷ் போராளிகளுக்கும் இவர்களுக்கும் இடையிலே நடைபெற்ற போராட்டமும் கூட ஒரு முடிவுக்கு வருவதற்கு அந்த பேக் சேனல் உரையாடல் ஒரு முக்கிய பாத்திரத்தை வகித்தது.
ஐரிஷ் போராளிகளுக்கும்
அப்படி உலகம் முழுவதும் ஒரு யுத்தம் நடக்கும்போதே ரெண்டு தரப்பும் பேசிக்கொள்வதற்கான ஒரு வழிமுறையை அவர்கள் வைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படி இப்போ நீங்கள் கேட்ட முதலாவது கேள்வி, ஏன் இந்த அவசரமாக ரெண்டு தரப்பும் வர வேண்டியிருந்தது என்ற கேள்வி மிக முக்கியமானது. நான் இந்த கேள்வியை இன்னும் கொஞ்சம் முன்னால் செல்வது நல்லது என்று நினைக்கிறேன். ஏன் இந்த போர் போர் தொடுக்கப்பட்டது? இதுவரைக்கும் ஈரானே மறைமுகமாக அவர்களை சிரியாவிலே ஒரு பொம்மையாட்சி, அமெரிக்காவே ஒருவரை பயங்கரவாதி என்று சொன்னது, சிறை பிடித்தது, பிறகு அவருடைய தலைக்கு அவரை பிடித்து தருபவர்களுக்கு இத்தனாயிரம் டாலர் பரிசு என்று சொன்னது, கடைசியாக அவரே அரியாசனத்தில் கொண்டாந்து உட்கார வைத்திருக்கிறது.
விரும்பியவர்
அப்படி ஒரு ஆட்சி மாற்றத்தை ஈரானில் செய்வதற்கு ஒரு நீண்ட கால முயற்சி இருந்தது. ஆரம்பத்திலே ஈரானை நைன் லெவன் தாக்குதலை அடுத்து ஆப்கானிஸ்தான் மீது தாக்குதல் தொடர்ந்த கையோடு ஏழு இஸ்லாமிய நாடுகளை அடிப்பதற்கு அமெரிக்கா தீர்மானம் எடுத்திருந்தது. அந்த ஏழு நாடுகளிலே ஒன்று ஈரான். இதனை வெளியிட்டவர் வேறு யாரும் அல்ல, நாலு நட்சத்திர ஜெனரல் வெஸ்லி கிளார்க் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக பிரபலமான, அவர் ஜனாதிபதி தேர்தலிலும் போட்டியிட்டார், மிக மிகவும் மதிக்கப்படுகின்ற ஒருவர். இதை வெளியிட்ட போது உலகம் அதிர்ந்து போனது. அதற்கு அவர்கள் என்ன காரணம் தெரியுமா? அப்பொழுதுதான் சோவியத் யூனியன் வீழ்ச்சி அடைந்திருந்தது. உலகத்தில் வேறு எந்த வல்லரசும் இல்லை. சீனா அன்று வளர்ச்சி பெற்றிருக்கவில்லை. அமெரிக்கா மாத்திரம்தான் தனிக்கொம்பன் யானையாக பவனி வந்த நேரம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வேறு வல்லரசுகள் உருவாவதற்கு முன்பு இந்த வளம் கொழிக்கின்ற நாடுகளை கொள்ளையடித்து விட வேண்டும். அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு ஃபோபியா ஒன்று கிளப்பப்பட்டது தானே நைன் இலவனுக்கு பிறகு. அதை வைத்து இந்த முஸ்லீம் வள நாடுகள் ஏழை கொள்ளையடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் முடிவெடுத்திருந்தார்கள். அதிலே ஈரானும் ஒன்று. அப்பொழுது ஆரம்பத்திலே அவர்கள் எடுத்திருந்த,
ஆனால் இந்த கனவுக்கு ஆப்கானிஸ்தானிலேயே சரியான பதிலடி அவர்களுக்கு கிடைத்ததுதானே.
நீங்கள் சரியாக சொன்னீர்கள், ஆகவேதான் அது முடியாமல் போனது. ஆனால் அவர்கள் திட்டம் போட்டபடி ஈராக்கிலே தாக்குதல் தொடுத்தார்கள், லிபியாவிலே தாக்குதல் தொடுத்தார்கள், சிரியாவிலே அதே விளையாட்டை போட்டார்கள். ஆனால் ஆரம்பத்தில்
ஆனால் சிரியாவுக்குள் அவர்கள் போன போதுதான் போட்டி ஏகாதிபத்தியங்களாக என்று கருதப்படும் சீனா, ரஷ்யா போன்றவை விழித்துக் கொண்டன என்று சொல்லலாம் தானே.
நிச்சய நிச்சயமாக ரஷ்யா நேரடியாக தலையிட்ட போது சிரியாவில் அவர்களுக்கு அந்த ஆட்சி கவிழ்ப்பு செய்ய முடியவில்லை. ஆனால் வேறு விதமாக பின்னர் செய்தார்கள். ஏனென்றால் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்திலே சிக்கிக்கொண்ட போது அந்த காரியத்தை செய்தார்கள். ஆகவே இந்த சிரியா யுத்தத்திலே ரஷ்யா மாட்டிக்கொண்ட இந்த சந்தர்ப்பத்தை பாவித்து ஈரானையும் தாக்க வேண்டும் என்று இவர்கள் முடிவெடுத்தார்கள்.
ஆனால் ஈரான் சொந்தமாகவே தன்னை தயாரித்துக் கொண்டு வந்தது என்பதனை இவர்கள் மறந்து விட்டார்கள்.
ஆம், அது ஈராக் அல்ல, மற்றது காலமும் மாறி இருக்கிறது. இப்பொழுது முன்னரை போல அமெரிக்கா தனி காட்டு ராஜா அல்ல. அது இன்று அந்த மல்டிபோலா என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, பல்துருவ வல்லரசுகள் உருவாகி இருக்கின்றன. சீனா இன்று தொழில்நுட்பத்திலே அமெரிக்காவை தாண்டி பல துறைகளிலே முன்னால் போய்விட்டது. ரஷ்யா போர்க்கலையிலே இதை தாண்டி எங்கோ போய் கொண்டிருக்கிறது. மறுபக்கத்திலே நோர்த் கொரியாவும் அணுகுண்டை வைத்துக்கொண்டு அதுவும் ஒரு இராணுவ வல்லரசாக வந்து கொண்டிருக்கிறது. ஈரானை குறைத்து நாங்கள் மதிப்பிட முடியாது. ஏனென்றால் ரஷ்யா உக்ரைன் போரிலே ஆரம்பத்திலே சிக்கிக்கொண்ட போது திணறியது. அதற்கு கை கொடுத்தது ஈரான் தான். மூன்று விஷயங்களை அது செய்தது. ஒன்று சாய் ட்ரோன், அதுதான் அதற்கு அதனை காப்பாற்றியது
ஆளில்லா விமானங்கள் உதவிக்கு சென்றது.
சென்றது. இரண்டாவது, அவர்கள் அந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங், அதிலே உலகத்திலே ரிவர்ஸ் இன்ஜினியரிங் என்பது அந்த அவர்கள் வீழ்த்திய, உதாரணத்துக்கு ட்ரோனை அறிமுகப்படுத்தியது அமெரிக்கா தான். ஆனால் சீனாவுடைய உதவியோடு தரையிறக்கி ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்து ஈரானும் சைனாவும் அதை தயாரிக்க தொடங்கிய போது இவை எல்லாவற்றையும் முன்னேறி கொண்டு அவர்கள் முன்னேற போய்விட்டார்கள்.
வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்பதனை நிரூபித்தார்கள்.
ஆம், அந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்து அவர்களுக்கு அந்த ஆயுதங்களை கொடுத்தார்கள். மூன்றாவது, அனைத்துக்கும் மேலாக இந்த ஷெடோ ஃப்ளீட் என்று சொல்வார்கள். அதாவது ஈரான் இருபது வருடங்கள் ஒரு பொருளாதார தடையில் இருந்தது. இன்றும் அந்த தடை இருக்கிறது. தன்னுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதற்கு ஒரு ஷெடோ ஃப்ளீட் என்று சொல்லப்படுகின்ற திருட்டுத்தனமான கப்பல்களை அந்த பினாமி பேர்களிலே கப்பல்களை பதிந்து அவர்கள் அந்த வியாபாரத்தை செய்து கொண்டிருந்தார்கள். இந்த ஷெடோ ஃப்ளீட்டை தான்
நீங்கள் சொல்கின்ற இந்த ஷேடோ ஃபிளீட் என்ற விவகாரம் ஈராக் ஓடு பொருளாதார தடைகள் ஈராக் மீது விதிக்கப்பட்ட போது கூட பிரான்ஸ் திருட்டுத்தனமாக அல்லது இந்த பொருளாதார தடைகளை மீறி அவர்களிடமிருந்து தனது தேவைக்காக கச்சா எண்ணெயை பெற்றுக்கொண்டதுதானே.
அதுவும் தான் சீனாவும் தான். ஆகவே இந்த வலைப்பின்னலை தான் ரஷ்யா பயன்படுத்தி தன்னுடைய எண்ணெயை விற்று தன்னுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றிக் கொண்டது. ஆகவே ஈரானும் ஒரு வல்லரசாக உருவாகியிருந்தது. ஆகவே இவர்கள் போர் தொடுத்த அந்த காலகட்டம் ஈராக்கை தாக்கிய அந்த காலகட்டத்தைக்கு முற்றிலும் வித்தியாசமான ஒரு காலகட்டமாக
வித்தியாசமானது. ஈரான் தன்னுடைய தொழில்நுட்ப வல்லமையால் ஆளில்லா விமானங்களை தயாரித்து ஏவுகணைகளை தயாரித்து ஒரு தான் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே இஸ்ரேலை தாக்கவும் அந்த பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க தளங்களை தாக்கவும் ஹோர்முஸ் வளைகுடாவை கட்டுப்படுத்தும் அளவுக்கு இராணுவ ரீதியாக வளம் பெற்றிருந்தது. அதனால் தான் அதனை ஒரு இராணுவ வல்லரசு என்று நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள்.
நிச்சயமாக. அதோடு இவர்கள் ஆழம் தெரியாமல் காலிவிட்டார்கள். சிரியாவை சிரியாவில் நடந்தது போல ஒரு ஆட்சி மாற்றத்தை அங்கு செய்யலாம் என்று நினைத்தார்கள். ரீசா ஷா இவர்களால் பொம்மையாக உருவாக்கப்பட்டிருந்த ஷா மன்னனுடைய மகனை அமெரிக்காவிலே வைத்துக்கொண்டு அவரை போஸ்டல் பாய் என்று சொல்வார்கள். இங்கே நடக்கின்ற ஜனநாயகம், மனித உரிமை மீறல் போராட்டங்கள் நடக்கும்போது அவருடைய போஸ்டல் அங்கே வரும், ஈரானிலே வரும். அவரை ப்ரொமோட் பண்ணுவதற்கு நீண்ட காலமாக அந்த பணி நடந்தது. இந்த ஆட்சி மாற்றத்துக்கான தேவையும் முயற்சியும் அவர்கள் நீண்ட காலமாக செய்து வந்தார்கள். அது அங்கு பலிக்கவில்லை. அவரை மடித்து வைத்திருந்த கோட் சூட்டுகளை எல்லாம் போட்டுக்கொண்டு வந்து போஸ்ட் கொடுத்ததை நாங்கள் பார்த்தோம்.
ஒரு போட்டோஜெனிக் பர்சன்
ஓ, அமெரிக்க ஊடகங்கள் அவரை அமெரிக்கா ஜன ஓ அவரை பிரச்சாரப்படுத்தி எல்லாம் தயாராகத்தான் வைத்திருந்தன.
பிரமாண்டப்படுத்தின
இவர்கள் உடனடியாக, அதாவது போனதற்கு அந்த சிரியாவின் வீழ்ச்சி மட்டும் காரணம் அல்ல, இன்னும் ஒரு காரணம் இருந்தது. இதை உலகம் சரியாக கவனிக்கவில்லை. ஈரான் மீது இந்த தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்பதற்கு எப்படி ஈராக்கை தாக்குவதற்கு வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் என்று சொன்னார்களோ அதை போல போலியாக இவர்கள் அணுகுண்டு தயாரிக்க போகிறார்கள். அவர்கள் தயாரிக்க நினைத்திருந்தால் நிச்சயமாக தயாரித்திருப்பார்கள். உண்மையிலே அந்த மட்டத்திற்கு அவர்கள் வந்திருந்தார்கள். ஆனால் அயத்துல்லா ஒரு மத காரணத்தை வைத்துக்கொண்டு இது இஸ்லாமிய மதத்திற்கு முரணானது என்று சொல்லி அனுமதி கொடுக்காத காரணத்தினால்தான் அந்த அணுகுண்டு தயாரிப்பு இவ்வளவு காலம் போயிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு அணுகுண்டு தயாரிக்க முடியும், ஆனால் அவர்கள் அணுகுண்டு தயாரிக்க தயாராக இருக்க இல்லை என்ற என்பதுதான் உண்மை. ஆனால் இவர்கள் அந்த போலியா அதே காரணத்தை சொல்லிக்கொண்டு இவர்கள் அணுகுண்டு தயாரிக்க போகிறார்கள், உலகம் அழிய போகிறது என்று சொல்லிக்கொண்டு அங்கே போனதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. என்னவென்றால், இந்த வருடம் மார்ச் மாதம்தான் ஈரானிலே லித்தியம் கண்டுபிடிக்கப்படுகிறது. உலகத்திலே இரண்டாவது பெரிய லித்தியம் படுக்கை அங்குதான் கண்டுபிடிக்கப்படுகிறது. இந்த லித்தியம் வெள்ளை தங்கம் என்று சொல்லப்படுகிறது. இன்று மின்சார கார்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒரு மூலப்பொருள். இரண்டாவது பெரிய படிமம் அங்கு இருக்கிறது என்று கிடைத்தவுடன் அமெரிக்கா பார்த்தது, உலகத்திலே நாலாவது பெரிய எண்ணெய் படிமம் அங்குதான் இருக்கிறது. இந்த லித்தியமும் சேர்ந்து விட்டால் இது ஒரு பெரிய பணக்கார நாடாக போய்விடும். இப்பொழுது
அது தவிர எரிவாயுவிலும் அவர்கள் உலகத்தில் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார்கள்.
இரண்டாவது இடத்தில் இருக்கிறார்கள். அதோடு இவர்கள் இப்பொழுது சீனாவோடு கை கோர்த்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா சீனாவைத்தான் தன்னுடைய முதலாவது எதிரியாக பார்க்கிறது. இவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டால் அமெரிக்காவின் பலம் வீழ்ந்துவிடும்.
அவர்கள் ஏற்கனவே ஒன்று சேர்ந்துதானே இருக்கின்றார்கள். சஃபர்கர் துறைமுகம் போன்ற நடவடிக்கைகளால், பட்டுப்பாதை போன்ற திட்டங்களால் அவர்கள் இணைக்கப்பட்டுத்தானே இருக்கின்றார்கள்.
நிச்சயமாக இந்த லித்தியம் கண்டுபிடிப்பு இன்னும் அவர்கள் நெருக்கமாக கொண்டு வரும். அதற்கு காரணம், இவர்களிடம் லித்தியம் படிமம் பெருந்தொகையாக இருந்தாலும் அதை சுத்திகரிப்பதற்கான தொழில்நுட்பம் உலகத்திலே சீனாவிடம்தான் முன்னேறிய தொழில்நுட்பம் இருக்கிறது.
சுத்திகரிப்பது
சீனாவிடம்தான் செல்ல வேண்டும். ஆ
அதாவது கடந்த காலத்தில் எண்ணெய் வளம் உள்ள நாடுகள் எண்ணெய் வளத்தை உறிஞ்சுவதற்கு தொழில்நுட்பத்திற்கு மேலத்தியங்களிடம் கடன் பட்டு நின்றன. இன்று அந்த தேவை இல்லை. அந்த தொழில்நுட்ப வளம் கிழக்குக்கு, சீனத்துக்கு சென்று விட்டது என்று சொல்கின்றீர்கள்.
ஆ ஆகவே அவர்கள் திடுக்கிட்டு போனார்கள். இதுவும் அங்கு போனால் சீனாவின் வளர்ச்சியை தடுக்க முடியாது, ஈரானுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது, தங்களுடைய எதிர் அணி வலுப்பெற்றுவிடும். இதுவும் ஒரு முக்கியமான காரணம் அவர்கள் அந்த யுத்தத்திற்கு அவசரமாக சென்றதற்கு காரணம்.
அப்படியானால் இந்த திட்டத்திலே இஸ்ரேலுடைய விரிவாதிக்கம் என்பது எந்த அளவுக்கு செல்வாக்கு செலுத்தியது? அது வெறுமனே அமெரிக்காவின் யுத்த கண்காட்சி சாலையாக அல்லது மத்திய கிழக்கின் வேட்டநாயாக மட்டும் செயற்பட்டதா, அல்லது இஸ்ரேலுக்கும் அதனுடைய உள்ளார்ந்த விரிவாதிக்க நோக்கங்கள், ஹெகமோனியல் திட்டங்கள் இருந்ததா?
உங்களுடைய முதலாவது கேள்விக்கும், அதாவது இது ஒரு இடைவெளியா, ஏன் அவசரமாக இந்த யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது என்பதையும் இதோடு தொடர்த்து நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். இஸ்ரேல் இந்த ம இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு அடி வாங்கும் என்று சொல்லி அமெரிக்கா நினைக்கவில்லை. அவர்கள் அந்த அயன் டோமை வைத்துக்கொண்டு, மொசாடை வைத்துக்கொண்டு, அந்த ஜெர்மன் பாணியிலே யாரும் எதிர்பாராத சமயத்திலே தாக்குகின்ற அந்த உத்தியை வைத்துக்கொண்டு உலகத்திலே பெரிய சண்டியனுடைய சண்டியன், அமெரிக்காவுடைய அடியாள் என்று நெஞ்சை நிமித்தி கொண்டு அது முன்னால் இருந்தது. அதனுடைய அயன்டோம் உலகத்திலே எந்த ஏவுகணையும் இஸ்ரேலை தீண்ட முடியாது என்ற ஒரு பிம்பம் கட்டப்பட்டிருந்தது. ஆனால் முதல் நாள் யுத்தத்திலேயே அந்த பிம்பம் உடைந்து விழுந்தது. அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் போது அதனுடைய பலவீனம் நன்றாக தெரிந்தது. அதுவரைக்கும் காசா மக்கள் வடித்த கண்ணீரை முதல் தடவையாக இவர்கள் வடிக்க தொடங்கினார்கள். அமெரிக்கா பார்த்தது, இன்னும் சிறிது காலம் இந்த யுத்தம் தொடித்தால் இஸ்ரேல் இல்லாமல் போய்விடும் என்ற பயம் அதற்கு வந்தது. ஒன்று
இன்னும் ஒரு முக்கியமான விடயம், முதன் முதலாக தங்களுடைய வாக்களிக்கப்பட்ட தேசமான இஸ்ரேலை விட்டு இஸ்ரேலிய குடிமக்கள் சைப்ரஸ் நோக்கி நகர்ந்தார்கள். கிட்டத்தட்ட முப்பதனாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் சட்டவிரோதமாக இஸ்ரேலுடைய அரசுக்கு தெரியாமல் நகர்ந்தார்கள் என்ற உண்மை, அது உண்மையா?
உண்மைதான். என்னென்றால் இஸ்ரேலிய மக்கள், இஸ்ரேலிய இராணுவம் மிக நவீன ஆயுதங்களை வைத்துக்கொண்டு தங்களை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு யுத்தம் புரிந்து இதுவரைக்கும் உலகத்திலே யாராலும் தீண்ட முடியாதவர்களாக இருந்தார்கள். அந்த மக்கள் மிக பாதுகாப்பாக இருந்தார்கள். பெரும்பாலானவர்கள் இரட்டை குடியுரிமை வைத்துக்கொண்டு மிக சொகுசாக இருந்தார்கள். அமெரிக்கா கொடுக்கின்ற பணம், இஸ்ரேல் லொபி திரட்டி அனுப்புகின்ற பணம் இஸ்ரேலுக்கு வந்து குவியும் போது அவர்கள் ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அந்த சொகுசு
சொகுசு வாழ்க்கை என்று நீங்கள் குறிப்பிடுவது பலஸ்தீனிடமிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை மலிவு விலைக்கு வாங்கி அதே காசாவில் குடியிருக்கும் பலஸ்தீனிய மக்களுடைய கூலி உழைப்பை சுரண்டி நவீன தொழிற்சாலைகளை அமைத்து இஸ்ரேலில் இருந்து மேலை தேயங்களுக்கு ஏற்றுமதி செய்தார்கள் என்று வைத்துக் கொள்ளலாமா?
மிக சரியாக சொன்னீர்கள். இப்படி இதன் மூலமும் வருகின்ற வருமானம், இது மேலதிக வருமானம் வைத்துக்கொண்டு அவர்கள் சொகுசாக வாழ்ந்தார்கள். முதல் தடவையாக அடி விழுந்தவுடன் அந்த சொகுசு, அவர்கள் சொகுசு வாழ்க்கைக்காக வந்தவர்கள். இந்த பலஸ்தீனியர்களைப் போல காசா மக்களைப் போல போராடுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கவில்லை. அவர்கள் ஓட்டம் பிடித்தார்கள்.
வாக்களிக்கப்பட்ட பூமியில் வாழ வந்தவர்கள், வாக்களிக்கப்பட்ட பூமியை காக்க வந்தவர்கள் அல்ல.
ஆம், அது ஒரு நாடு என்று சொல்வதை விட ஒரு இராணுவ முகாம். அது நாளுக்கு நாள் ஏனைய நாடுகளுக்கு எல்லை இருக்கிறது, இதற்கு எல்லை இல்லை. நாள்தோறும் விரிவடைந்து செல்கின்ற ஒரு படைத்தளம். அதை விட்டு அவர்கள் ஓடத் தொடங்கினார்கள். அது
குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும், இந்த ஓட்டம் தொடருமா அல்லது நின்று விடுமா?
இனிமேல் ரெண்டு தடவை யோசிப்பார்கள். இனிமேல் இஸ்ரேலிலே குடியிருப்பதற்கு ரெண்டு தடவை யோசிப்பார்கள்.
இஸ்ரேலில் குடியிருப்பது
அப்ப இந்த யுத்தத்தை முடிவு கொண்டு வர வேண்டிய அவசியம், முதலாவது இஸ்ரேலுக்கு விழுந்த அடி, அவர்கள் மீது இருந்த அந்த பிம்பம் சீர்குலைந்தது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம், இதை உலகம் காண மறுத்திருக்கிறது. இந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்திலே மிகவும் பயன்பெற்றது புட்டின். இங்கே உக்ரைனிலே ஜெலன்ஸ்கி பலத்த அடி வாங்கினார். அவர்கள் கிவ்வை நோக்கி மிக வேகமாக நகர்ந்தார்கள். அந்த பன்னிரண்டு நாளிலே அதுவரைக்கும் அவர்கள் நகர்ந்து வந்தார்கள். இந்த பன்னிரண்டு நாட்களிலே அவர்கள் குதிரை வேகத்திலே ஓடி சென்றார்கள். ரஷ்ய படை அவர்கள் பின்வாங்கி பிடரியிலே கால்பட முண்டி அடித்துக் கொண்டு ஓடினார்கள். ஆகவே இப்பொழுது அமெரிக்காவுக்கு ஒரு பயம் பிடித்து விட்டது. இங்கே ஈரானை அடிக்க போய் இஸ்ரேலையும் இழந்து உக்ரைனையும் இழக்க வேண்டி வரும். ஆகவே இங்கே ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள்.
சரி.
அமெரிக்க தளங்கள் கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரம் காலாட்படையினர் மத்திய கிழக்கில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். அது தவிர விமானந்தாங்கி கப்பல்கள், தளங்கள், விமான தளங்கள், நெவல் ஃபோர்ஸ் என்று சொல்லப்படும் கடற்படை வீரர்கள் இவ்வளவும் இருக்கத்தக்கதாக மத்திய கிழக்கில் ஏன் அமெரிக்காவால் ஈரான் மீது ஒரு எதிர்த்தாக்குதல் செய்ய முடியவில்லை?
ஆம், இது மிகவும் ஒரு தேவையான ஒரு கேள்வி. மத்திய கிழக்கிலே பத்தொன்பது அமெரிக்க தளங்கள் இருக்கின்றன. இவர்கள் ஒரு யுத்தத்தை சிறிது காலம் நடத்தி பார்ப்போம் என்று அமெரிக்கா குதித்தது. ஏனென்றால் இஸ்ரேலால் இனி தாக்குப்பிடிக்க முடியாது, நாங்கள் அடித்து பார்ப்போம் என்பதுதான் ட்ரம்புடைய கணக்காக இருந்தது. ஆகவே அவர் இரண்டு நாள் காலக்கெடு விதித்தார். நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும், சரணடைய வேண்டும், இல்லை என்றால் போருக்கு தயாராக சரணாகதி அடைய வேண்டும் என்று சொல்லி கொண்டு வந்தார்.
நிபந்தனையற்ற சரணாகதி
கடைசியாக இவர்தான் நிபந்தனையற்ற சரணாகதிக்கு போன் கெஞ்சினார்.
தொலைபேசியில் கெஞ்சினார் என்று கூட செய்திகள் வந்தன.
ஆம், அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த செய்தி அனுப்பியவுடன் ஈரான் மிக நிதானமாக தங்கள் பிரச்சனையை கையாண்டது. அவர்கள் தங்களுடைய பலம் பலவீனத்தை தெரிந்து கொண்டு அவர்கள் நீண்ட கால யுத்தத்துக்கு தயாராக இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், நாளை ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது, உலகமே வியந்து பார்க்க போகிறது, தயாராகுங்கள் என்று டெல் அவிவிலே ஒரு குறிப்பிட்ட பகுதியை, அதாவது மொசாதுடைய தலைமையகம் இருக்கின்ற அந்த பகுதியை குறிப்பிட்டு சொன்னது, அதிலிருந்து மக்கள் வெளியேறுங்கள், இந்த நேரத்தில் நாங்கள் அடிப்போம். அந்த குறிப்பிட்ட நேரத்திலே அது தன்னுடைய முதல் தடவையாக அதனுடைய ஃபட்டா ஒன் என்று சொல்லப்படும் ஏவுகணையின் மூலம் அடித்தது.
ஏவுகணை
அமெரிக்காவுடைய போர்க்கப்பலினாலும் ஜோர்டானாலும் இவர்களுடைய அயன்டோமாலும் தடுக்க முடியவில்லை. சரியாக அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த வந்து விழுந்தது. அந்த நேரம் ஈரான் ஒன்று சொன்னது, ஆயிரத்தி நூறுக்கும் அதிகமான மைலுக்கு அப்பால் டெல் அவிவ் இருக்கிறது, அதை தாக்குவதற்கு எங்களுக்கு எழுநூறு செகண்ட் தான் பிடித்தது. ஆனால் உங்களுடைய தளங்கள் மிக அண்மையில் இருக்கின்றன, கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். இது அங்கே அந்த செய்தி அவர்கள் உணரத் தொடங்கினார்கள். அதற்கு முன்னமே போர்க்கப்பலை கொண்டு வருவார்கள், போர்க்கப்பலிலிருந்து விமானத்தை வேற எங்கும் அனுப்புவார்கள். என்றால் அங்கு ஒரு அடி விழுந்தால் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். அந்த போர்க்கப்பலால் எந்த பிரயோசனமும் இல்லை. இந்த ஏவுகணைக்கு முன்னால், இந்த உறுதியான மக்களின் போராட்டத்துக்கு முன்னால் தாக்குப்பிடிக்க முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். ஆகவே உடனே தான் ட்ரம்ப் அந்த நாடகத்தை ஆடினார். வெற்று அவர்கள் அங்கிருந்து அந்த அறுபது வீதம் என்ரிச் செய்யப்பட்ட கேக் என்று சொல்வார்களே, அதையெல்லாம் அவர்கள் கொண்டு போய்விட்டார்கள். அதெல்லாம் படம்.
கொண்டு போக சீன விமானங்கள் வந்தது என்று சொல்வதில் எவ்வளவு தூரம் உண்மை இருக்கின்றது?
இதன் உண்மைத்தன்மையை எங்களால் அறிய முடியாது. ஆனால் அங்கு இல்லை என்பதை ஐஏஇஏ சொல்லி இருக்கிறது. ஆகவே அங்கிருந்து போய்விட்டது, எங்கோ போய்விட்டது. ஆகவே போய்விட்ட பிறகு அங்கே வெற்று கட்டிடங்களுக்கு, அதுவும் கட்டிடங்களுக்குள்ளே இல்லை, அது ஆயிரத்தி ஐநூறு அடி ஆழத்திலே அவர்கள் கொண்டு போய் அந்த நிலையங்களை அமைத்து வைத்திருக்கிறார்கள். மேலே அமைத்து வைத்திருந்த புகைக்கூண்டு இவைகளை தாக்கிவிட்டு அவர்கள் நாங்கள் தாக்கிவிட்டோம் என்று மீசை முறுக்கினார்கள். இப்பொழுது அது ட்ரம்புக்கு எதிராகவே போயிருக்கிறது. ஆகவே இந்த பேச்சுவார்த்தை கட்டார் ஊடாக செய்யப்பட்டது. கட்டார் தான் இந்த நாடகத்தின் கதாநாயகன். இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து ஈரானுக்கும் ஒரு தேவை இருந்தது. ஏனென்றால் முதல் நாள் அவர்களுக்கு விழுந்த எதிர் சற்றும் எதிர்பாராத அந்த அடி, பலத்த அடி, மொசாட் உள்ளே புகுந்திருந்தது. அங்கே ட்ரோன் தொழிற்சாலை அமைத்திருந்தார்கள். இஸ்ரேல் ஈரானுக்குள் ஒரு தொழிற்சாலை அமைத்திருந்தார்கள், சுரங்க பாதைகள் அமைத்திருந்தார்கள்.
ட்ரோன் தொழிற்சாலை
அங்கிருந்து தான் அவர்களுடைய அந்த வான் தடுப்பு சாதனங்களை எல்லாம் அவர்கள் அழித்தது வெளியிலிருந்தல்ல, உள்ளே இருந்து தகர்த்து விட்டு தான் அவர்களுடைய விமானம் போய் தாக்கியது.
உள்ளிருந்து
ஆகவே அந்த விமானங்கள் போகும்போது அங்கு வான் பாதுகாப்பு எதுவுமே இல்லை. நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் குண்டு போடக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. முதல் நாள் இராணுவ அந்த இவர்களுடைய வாட்ஸ்அப்புக்குள்ளே ஊடுருவி இராணுவ கமாண்டர்களை ஒரு இடத்திற்கு ஒரு கூட்டத்திற்கு வர சொல்லி, ஒரு கமாண்டர் ஆணையிடுவது போல அனைவரையும் வர சொல்லி ஒரே இடத்தில் போட்டு தள்ளினார்கள். சில பேர் வீட்டிலே தூங்கி கொண்டிருக்கும் போது அவர்கள் இறக்கப்பட்டார்கள். விஞ்ஞானிகள், மூன்று பிரதான கமாண்டர்கள், இப்படி இருபது பேர் போட்டு தள்ளப்பட்டார்கள். அங்கிருக்கின்ற பிரதான கட்டுமானங்கள் அனைத்தும் இராணுவ தலைமை அகம் உட்பட தகர்க்கப்பட்டது. இது வான் தடுப்பு சாதனங்கள் அவ்வளவும் தடுக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. ஈரானுக்கு ஒரு பின்னடைவு. ஈரான் உடைய அந்த சுதாகரிக்கின்ற அந்த தன்மை வியக்க வைத்தது.
பவுன்ஸ் பேக்
ஓ ஒன்பது மணித்தியாலத்துக்குள் தாக்கினார்கள். அந்த மொசாடை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் சில நாட்களுக்குள்ளே கொண்டு வந்தார்கள். அதற்கு அந்த இராணுவத்தை நாங்கள் பாராட்ட முடியாது, மக்களை பாராட்ட வேண்டும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், முன்னர் மொசாட் இப்படி பல வேலைகளை செய்திருக்கிறது. விஞ்ஞானிகளை, அணு விஞ்ஞானிகளை கொலைத்திருக்கிறது, பல அரசியல்வாதிகளை கொலை செய்திருக்கிறது. இந்த மொசாடை பிடிப்பதற்காக ஒரு விசேட படை ஒன்று அமைக்கப்பட்டது. கடைசியாக பார்த்தால் அந்த விசேட படையின் தலைவராக இருப்பவரே ஒரு மொசாட் உளவாளி என்று கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி அந்த மொசாடுடைய ஊடுருவல் இருந்ததை அவர்கள் சில நாட்களுக்குள் கட்டுப்படுத்தினார்கள். இவற்றை எல்லாம் கண்டுபிடித்தார்கள். இப்பொழுது பத்தாயிரம் ட்ரோன்கள் அவர்கள் தயாரித்த ட்ரோன்கள் இவர்கள் கைவசம் போயிருக்கிறது, போய்விட்டது.
ஈரானின் கைவசம் போய்விட்டது.
துருக்கியை சேர்ந்தவர்கள், இந்தியாவை சேர்ந்தவர்கள், ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்கள், இப்படி பல்நாட்டை சேர்ந்தவர்கள் மொசாட் பயன்படுத்தி இருக்கிறது. இதெல்லாம் இவர்கள் கிட்டத்தட்ட முன்னூறு பேர் பிடிபட்டு இப்பொழுது விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். முந்த நாள் கூட மூன்று பேரை தூக்கில் ஏற்றியது ஈரான். அவை இந்த நிலைமைகளை சுதாகரித்து கொண்டு அது வந்தவுடன் இவர்களுக்கு இனி ஈரானை ஒன்றும் செய்ய முடியாது. ஆட்சி மாற்றத்தை அவர்கள் செய்ய முயற்சி செய்தார்கள், உள்நாட்டு கலவரத்தை தூண்டலாம் என்று எதிர்பார்த்தார்கள், ஒன்றுமே நடைபெறவில்லை. ஆகவே இப்பொழுது புட்டினிடமிருந்து உக்ரைனை இந்த உலக போக்கிலே இன்னும் நாட்டாமை என்று சொல்லப்படுகின்ற தன்னை காட்டிக்கொள்கின்ற அமெரிக்காவின் அந்த பிம்பமும் உடைவதற்கு முன்னர் கௌரவமாக பின்வாங்க வேண்டும். ஆகவேதான் கட்டாரை பின்புலமாக வைத்துக்கொண்டு இந்த ஸ்கிரிப்டை எழுதினார்கள். அவர்கள் அந்த ஸ்கிரிப்டின் படி அங்கே போலியாக ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. அதன் பிறகு இவர்கள் கட்டார் மீது ஒரு தாக்குதல் நடத்தினார்களே,
ஈரான் கட்டார் மீது ஒரு தாக்குதல் நடத்தியது.
யாராவது இறந்தார்களா?
இல்லை.
இல்லை. ஏனென்றால் இவர்கள் சொல்லி நாங்கள் தாக்கப் போகிறோம், இப்படித்தான் தாக்கப் போகிறோம், இத்தனை மணிக்கு தாக்கப் போகிறோம் என்று சொல்லிவிட்டு டம்மி ஏவுகணைகளை தான் அங்கு அனுப்பினார்கள். ஏனென்றால் தாங்கள் தாக்கிவிட்டோம் என்று சொல்லி காட்ட வேண்டும் என்பதற்காக இப்படி ரெண்டு பேரும் கௌரவமாக கீழே விழுந்தாலும் மீசையிலே மண்ணொட்டவில்லை என்ற நிலைமைக்கு வந்தார்கள். இதில் உண்மையிலே இந்த தேவை, இந்த போர் நிறுத்த தேவை அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தான் இருந்தது, இவர்களை விட.
ஈரானுடைய மக்கள் தங்களுடைய நாகரிக செழுமையின் காரணமாக ஏகாதிபத்திய நோக்கங்களுக்காக தங்களுடைய நாடு துண்டாடப்படக்கூடாது, துவம்சம் செய்யப்படக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார்கள் என்ற அரிய செய்தியை எங்களுக்கு சொல்லியுள்ளீர்கள். அடுத்த காணொளியில் தொடரும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றோம்.